தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இடைத்தேர்தலில் பிரபல பெண் தலைவர் போட்டி. இடைத்தேர்தலில் பிரபல பெண் தலைவர் போட்டி என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பிரபல பெண் தலைவர் போட்டியிடுகிறார். ஆம், தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா போட்டியிடுகிறார் என்று கூறப்படுகிறது. அதிமுக போட்டியிடுவதா வேண்டாமா என்று யோசித்து வரும் சூழ்நிலையில் தேமுதிக ஈரோடு கிழக்கு தொகுதியில் போட்டியிட தயாராக இருப்பதாக அதிமுகவிடம் தெரிவித்துள்ளது. தேமுதிக போட்டியிட்டால் அதிமுகவுக்கு ஆதரவு, தேமுதிகவுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று அதிமுகவுக்கு தேமுதிக கோரிக்கை வைத்துள்ளது. எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூட்டணியே போட்டியிடக்கூடாது, தேர்தலை முற்றிலும் புறக்கணிக்க வேண்டும் என்று யோசித்து வருகிறார். ஏனென்று சொன்னால் போட்டியிட்டால் எப்படியும் தோல்விதான். ஆனால் பிரபலமாக வேண்டும் என்பதற்காக தேமுதிக சார்பில் பிரேமலதா போட்டியிட விரும்புகிறார். பிரேமலதா போட்டியிடுவது சம்பந்தமாக அதிமுக ஆலோசித்து பிறகு பதில் சொல்வதாக தகவல் தெரிவித்துள்ளார். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிட பிரேமலதா ஆர்வமாக உள்ளார். கடந்த சட்டசபை தேர்தலில் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தேமுதிக வேட்பாளர் 1500 வாக்குகள் கூட வாங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிடுவதால் திமுக வேட்பாளருக்கு டஃப் கொடுக்கலாம் என்று எதிர்பார்க்கிறார்.